உலகம் முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டை மக்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். புத்தாண்டு தினத்தை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டங்கள் களை கட்டியது. தமிழகத்தில் சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் வான வேடிக்கையுடன் மக்கள் புத்தாண்டை வரவேற்றனர். இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்கள் புத்தாண்டை கொண்டாடினர். குறிப்பாக மாவட்டத்தின் முக்கிய இடமான காவிரி பாலத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று வான வேடிக்கையுடன் புத்தாண்டை வரவேற்றனர். காவிரி மேம்பாலம், பாரதிதாசன் சாலை, டிவிஎஸ் டோல்கேட் ஜங்ஷன் மேம்பாலம், சென்னை தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் புத்தாண்டை கொண்டாடும் வகையில் இளைஞர்கள் சாலையில் கூட்டம் கூட்டமாக வாகனத்தில் அதிக ஒலிகளை எழுப்பிக் கொண்டு அதிவேகத்தில் சென்றும் பட்டாசுகளை வெடித்தும் புத்தாண்டை கொண்டாடினர். இருப்பினும் புத்தாண்டு நாளில் மதுபோதையில் வாகனங்களில் சென்றவர்கள் மற்றும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி அதிவேகமாக சென்ற வாகனங்களின் பதிவு எண்களை சேகரித்து போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு இடையூறு மற்றும் எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படாத வண்ணம் காவல்துறையினர் பல கட்டுப்பாடுகளை விதித்து திருச்சி மாநகர் மற்றும் புறநகரின் முக்கிய பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை காலையில் கோவில்கள் மற்றும் தேவாலயங்களில் புத்தாண்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டன. அனைத்து கிறிஸ்தவ சபைகளிலும் இரவு பத்து மணி முதல் புத்தாண்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.